இப்போ நம்ம பாபின்ல த்ரெட்டை வந்து வைண்ட் பண்ண போறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் மெஷின்ல த்ரெட் போடுற இடத்துல போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் கைடுல நீங்க முதல்ல வந்து த்ரெட்டை உள்ள விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிஷின்லயே அதுக்காக வந்து ஒரு இடம் கொடுத்துருப்பாங்க. அதோட டென்ஷன் கைடு வழியா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம த்ரெட்டை இன்சர்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா டென்ஷன் கைட்ல கரெக்டா அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டா விடணும். அப்பதான் வந்து உங்களுக்கு கரெக்டா ஈவனா பாபின்ல வைண்ட் அப் ஆகி வரும். இப்போ இந்த மாதிரி ஒரு ஃபிங்கர் வச்சுக்கோங்க, த்ரெட்டை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. உங்களை பார்த்த மாதிரி இந்த மாதிரி வைண்ட் பண்ணிக்கோங்க. வைண்ட் பண்ணிட்டு உங்களோட இந்த இடத்துல வந்து ஒரு நாப் மாதிரி இருக்கும், அதுல வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்க லாக் பண்ணிட்டு ப்ரெஷர் ஃபுட்டு மேல இருக்கான்னு செக் பண்ணிட்டு நீங்க வந்து பாபினை வந்து வைண்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்க பண்ணும்போது உங்களுக்கு பாபின் ஈவனா வைண்ட் அப் பண்ணி வரும். வைண்ட் ஆகி வர்றதுனால நமக்கு வந்து லூப் அடிக்காம இருக்கும். இப்போ ஃபுல்லா வைண்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம பாபின் ஃபுல்லா ஈவனா வைண்ட் அப் ஆகி வந்துடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த அளவுக்கு கரெக்டா ஈவனா தின்னா வந்து உங்களுக்கு ஈவனா வரணும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணும்போது லூப் அடிக்காம இருக்கும்.